உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வியாழக்கிழமை தை மாதம் 24ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமோ அதை கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல இரவு 9:53 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய நாள் முழுதுமே நவமி திதியில தான் நமக்காக இருக்கு. அப்ப நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள், ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு கையெழுத்திடக்கூடிய விஷயம் இருந்தது அப்படின்னா அதை தள்ளி போட்டு செய்யறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:53 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி ஹயக்ரீவர். இன்னைக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், வீட்டு அருகாமையில விஷ்ணு பகவானினுடைய ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா அங்க லக்ஷ்மி ஹயக்ரீவரை பிரார்த்தனை செய்யறது, துளசி, கல்கண்டு, உலர் திராட்சை போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்து மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்கள் பார்க்கலாம். இப்படி சந்திரன் ரோகிணி கார்த்திகைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. கார்த்திகை ரோகிணிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அவுட் கோயிங்கு சார் என்ன சார் அவுட் கோயிங்? இல்லைங்க, நீங்க அவுட் கோயிங் போவீங்கன்னு சொல்லலை, உங்கள்கிட்ட இருக்க பணம் வெளியில போகும் அப்படிங்கிறது தான் அவுட் கோயிங்கு. அப்ப இன்கமிங்காக காத்திருக்கிறது, ஒரு கடன் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள், குடுக்கல் வாங்கல ஒரு சின்ன ரொட்டேஷன், அட போட்டுட்டு எடுத்துக்கலாம், எடுத்துட்டு போட்டுக்கலாம், கொடுத்துட்டு மாத்திக்கலாம், மாத்திட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வரவு செலவு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அட ரொட்டேஷன் தான், ஆனா நல்ல ரொட்டேஷனா இருக்கும். தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, ஸ்பீடு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கிறது. ஒன்னே ஒண்ணு, கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் ட்ரஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த கூட இருக்கிறவங்கள நம்பி நிறைய காரியம் செஞ்சுட்டீங்கன்னா ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அப்போ இந்த நெட்வொர்க்கிங், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, அக்கம் பக்கத்தினர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய தருணங்கள். ஐயோ thank you thank you, அடடா இவங்க வந்துட்டாங்களே நமக்கு ஹெல்ப்புக்கு அப்படின்னு. சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்ய போறார். அவர் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி உங்களுடைய ராசி. அப்போ பயங்கரமான உறவுகள், நட்புகள், சிநேகிதங்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமா இருக்க வேண்டிய தருணங்கள். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, நல்லா அயன் பண்ணி கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு தருணம். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ தானே. அப்போ வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள் இன்னைக்கு வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி, விமர்சனங்கள். என்னையவேவா, நான் எப்பேற்பட்டாலும் என்னைய விமர்சனம் பண்ணிடுவாங்களா சார்? ஆமா பண்ணிடுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காமல் இருந்தாலே மிதுனராசி நேயர்களுக்கு பல காரியங்கள் ஜெயிக்கும். ஏசுவோர் ஏசற்றும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே என் கடமை பணி செய்து கிடப்பது அப்படின்னு வேலையை பார்ப்போம், பொழப்ப பார்ப்போம், காரியத்தை பார்ப்போம். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா, காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மிதுனராசி நேர்களே நான் காரியம்தான் பெருசும்பேன். அந்த ரோசம், அந்த சுல்லுன்னு சுல்லாப்பு பொல்லாப்பு, இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் வெளியில நின்னீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை amount has been credited, transferred, குடுக்கல் வாங்கல், டெபாசிட்டட். அடடடடா அப்பாப்பா இந்த இஎம்ஐ எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுப்பா, கொஞ்சோண்டு மிச்சம் மீதி இருக்கு, இந்த சொச்சத்தை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய உருட்டல் பெரட்டல், ரோலிங்கு ரோலிங்கு அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷமாகவே இருக்கும். வெண்மை நிறம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருள். ஆமா சார், ஆமா சார், ஒயிட் கலர் சார், அதை கேட்க வேண்டிய தருணம். ஒயிட் ரைஸ் கொடுங்க, ஒயிட் அதாங்க வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி இந்த ஒயிட் ரைஸ் அப்படின்னு. Curd, vanilla flavoured ice cream, cream, வெண்ணெய், அடடா இந்த வெண்மை நிறத்துல இருக்கிற உணவுப் பொருள் எத்தனை சந்தோஷம் அப்படிங்கிறது. சக்கரை கூட வெள்ளை கலர் தானே, இப்போ காஃபி டீல கூட சக்கரை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த ஒயிட் சுகரை கேட்க வேண்டிய தருணங்கள். வெண்மை புரட்சி அப்படிங்கிற அளவுக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு சொல்ற விஷயங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். கான்ஃபிடன்ஸ் பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். ஒன்னே ஒண்ணு, இந்த சண்டை போடலாம், திட்டலாம், கோபப்படலாம், ஆத்திரப்படலாம். எதுக்கு கோபப்படணும்? பொறுமையாவே பேசலாமே, அரவணைத்து செல்வோம் அப்படின்னு சொல்ற தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு. ஆனா பாருங்க, இஎம்ஐலாம் கரெக்டாக கிளியர் ஆகிடும். அது தேதி பிறந்தாலே இந்த 5 தேதி 10 தேதினாலே அப்படிதான். பணப்பட்டுவாடா பணப்பட்டுவாடா, முதல்ல இந்த பால்காரன் பரமசிவம் கணக்கை நம்ம ஃபர்ஸ்ட் முடிக்கணும் அப்படின்னு இந்த பால்காரன் கணக்கை தீக்கிறது, பேப்பர்காரங்களுக்கு பணம் கொடுக்கறது, பூவுக்கு பணம் எடுத்து வைக்கிறது, பாப்பா பாப்பா இதெல்லாம் முடியல அப்படின்னு பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்தவர்கள் உங்களுக்காக நன்றி சொல்றப்பவோ, உங்களை உயர்த்தி பேசுறப்போ, உங்களுக்கு மரியாதை கொடுக்குறப்போ தான் உங்க கௌரவம் என்ன அப்படிங்கிறது தெரியலாம். கெத்து காட்ட வேண்டிய தருணம் கௌரவத்துல இருக்கும். விட்டக்குறை தொட்டக்குறை அக்கறை எல்லாத்தையுமே அழகா நீட்டா தொடச்சி சுத்தம் பண்ண வேண்டிய அமைப்பு. அப்போ தூய்மை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த கிளீனிங் ஒர்க்கு, அப்புறம் இந்த வஸ்திரத்தெல்லாம் லாண்ட்ரிக்கு போட்டு எடுக்கிறது, ஆமா சார் ஆமா சார் போட்டேன், எடுத்தாச்சு, காய வச்சாச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மதிப்பு மரியாதை மிகுந்த வாழ்க்கை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தும் விடாது கருப்பு, டென்ஷன், படபடப்பு. சார் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போறீங்க? சத்தியமேவ ஜெயத்தேங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த இப்ப இருக்கிற உலகத்துல பொய் சொல்லி தான் அங்கங்க சம்பாரிச்சுட்டு இருக்கிற. அடங்கப்பா, பொய் பொய்யை கேட்க மாட்டீங்களான்னு இன்னைக்கு பொய் சொல்லி உங்ககிட்டயே சம்பாரிச்சுட்டு தான் போவாங்க. தெரிஞ்சுதான் நம்மளும் சில விஷயம்லாம் பண்ணுவோம். As I am suffering from ஃபீவர்னு லெட்டர்லாம் எழுதுறது இல்லையா, அந்த மாதிரி தான் பர்மிஷன் கேட்கறது, இந்த பக்கத்துல தான் இந்த கிட்டத்துல தான் போனோன்னு வந்துடுறேங்கிறது, வந்தோன்னு போயிடுறேங்கிறது, சின்ன சின்ன மனப்பதட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் தொலை தூரத்துல இருந்து சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் அந்த டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய அளவுக்கு இருக்கும். வரவு செலவு கொஞ்சம் திக்கி திணறும், கொஞ்சம் சமாளித்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை ஜாஸ்தி இருக்கும். நம்பிக்கையில தானே சார் எல்லாரும் வாழ்க்கையை ஓட்டுறோம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரிவு உபச்சார விடை. ஆமா ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு கிளம்புறாங்க, என்னோட ரிலேட்டிவ் கிளம்புறாங்க, என் பக்கத்து வீட்டுக்காரங்க கிளம்புறாங்க, என் அன்புக்குரிய உறவு டாட்டா சொல்றாங்க, பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பிரிவு உபச்சார விடை. Meetings and partings are the way of life. சில தருணங்களில் பிரிவதும் சில தருணங்களில் சேர்வதும். Distance is not the stumbling block in love and affection. தொலை தூரம் அப்படிங்கிறது உறவுகளுக்கோ அன்புக்கோ பாசத்துக்கோ கிடையாது. ஆனாலும் இந்த விழியோரமா வரக்கூடிய கண்ணீர், தனியாவே இந்த தனி தவளு அப்படின்னு தனியே தன்னந்தனியேன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். சார் சந்திராஷ்டமம்னா நம்மளை தனியா விட்டுருவாங்களா சார்? ஆமா ஆமா, சந்திரனையே தனியாத்தான் விடுறாங்க, அப்புறம் உங்களை தனியா விட மாட்டாங்களா? என் வாழ்க்கையில இருக்க கேள்விகள்லாம் இதுல விடை இருக்கா? இப்படி சந்திரனோட சஞ்சாரம் போனா நானும் இதெல்லாம் சந்திப்பேனா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். ஆனா பணத்துக்கு பஞ்சம் ஏற்படாது. வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதெல்லாம் தயாரா இருக்க வேண்டிய தருணம். ஓரளவுக்கு சமாளிச்சுட்டேன், சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல நிச்சயமா இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனே கண் கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம். அவர் சொல்லிட்டு போயிட்டார், அவங்க வீட்டுக்காரம்மா இதை சொல்லிட்டாங்க, அப்படியே நான் டிட்டோவா ஃபாலோ பண்ணுவேன். மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள். மாமன் மைத்துனன் செய்து தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வம். மச்சானு கூப்பிடுறதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், மச்சினின்னு கூப்பிடுறதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். இந்த மாமன் மைத்துனன் உறவு அப்பேற்பட்ட உறவு, ஒருவருக்கு ஒருவர் பக்கபலமா இருக்க வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். கை கொடுக்கும் கை அப்படின்னு சொல்ற தருணங்கள், இணைந்த கைகள், இணையும் கைகள், கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, இப்போதைக்கு மட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது தோஷம். என்ன தோஷம்? ஜல தோஷம். அப்ப காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, மோட்டர்ல வாட்டர் ஓவர் ஃப்ளோ ஆகுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு லிஃப்ட் வேலை செய்யாம போகும், கரண்ட்டு அப்பப்போ பவர் கட் வரும். என்னது பவர் கட்ஸா, அன்ஸ்கெட்யூல்டு பவர் கட்ஸா, எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு. சார் இந்த இதுல தண்ணி சுடலை சார், தோசை வேகலை சார், வெள்ளையாவே தோசை வருது சார், என்ன இதெல்லாம் கூட நம்ம ஜோசியத்துல சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். எண்ணெய் பதார்த்தம் சுடாது, எண்ணெய் பதார்த்தம் கை கொடுக்காது, பெட்ரோல் டீசல் எரிபொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு தடைக்கு பிறகு நிவர்த்தியாகும். ஒன்றும் இல்லை, கூட்டம் நிற்கும், ஏடிஎம்ஸ்லையும் கூட்டம் நிற்கும். அப்புறம் மொதல் வாரம் இல்லையா, பணம் வித்ட்ரால் அப்படிங்கிறதுக்கு போனால் அங்கே ஒரு கூட்டம் இருக்கும். இல்லைங்க ஜிபேலே பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் இந்த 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 ஒரு அலைச்சல், ஒரு பதட்டம் அது கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரார்த்தனை, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு கை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ அப்படின்னு சொன்ன மாதிரி சுபத்துவமான நிகழ்வுகள். பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, சந்தோஷம். பிள்ளைகள் விதத்துல கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. அவங்க எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை உங்களுக்கு ஜெயிக்க வைக்கும். அந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு விளையாடுறதோ, சேர்ந்து போறதோ, அடடா என்ன சந்தோஷம் அப்படின்னு கேட்கிற தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். Shopping sir, shopping, escalator going up coming down sir அப்படின்னு, அப்ஸ்டர் சார், டவுன்ஸ்டர் சார், நல்ல ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ஷாப்பிங்ல இருக்கும். சார் ஷாப்பிங் ஜாலியா? ஆமா ஆமா, சந்தோஷம் தர வேண்டிய அமையும். ஆனால் அதற்கான விரயங்கள் கொஞ்சம் யோசனை இருக்கும். பட் ஆனாலும் இதெல்லாம் நல்ல விரயம் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேணவே வேணாம். சார் நேர்மையா பண்ணிடலாம், இந்த சுத்தி வளைச்சு இந்த இது பண்றது அப்படிங்கிறது வேண்டாம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். அன்னை விரும்பும் நல் உறவினராம். அப்ப தாய் வழி உறவுகள். நாடிய நாலாம் பாதத்துல சந்திரன் போறது அப்படிங்கிறது நாடிய நாலாம் பாதம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், கை கொடுக்கும், நம்பிக்கை நாணயம் கைராசி பளிச்சிடும். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த சந்துக்குள்ள போறேன், இந்த பொந்துக்குள்ள போறேன், இந்த சுத்தி வந்துடுறேன், இந்த மாத்தி பேசுறேன், இந்த வந்துட்டாங்க தபேலா வாசிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். உங்களுக்கு மட்டும்தான் விவரம் தெரியும், அடுத்தவங்களுக்குலாம் விவரம் தெரியாதுன்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். அதே மாதிரி அலைச்சலான பிரயாணங்கள், ரெஸ்ட் எடுக்கிறது, கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்கிறது இருந்தாலும் டிராவல் அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வரவேற்புனா வரவேற்பு, அப்படி ஒரு வரவேற்பு. சகோதர சகோதரிகள், அப்புறம் தெரியாதவர்களை கூட அண்ணான்னு கூப்பிட்டு ஒரு வேலை சொல்றது, அண்ணான்னு கூப்பிட்டு ஒரு ரெக்வஸ்ட் கேட்கறது, தங்கச்சி அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை சமாளிச்சுக்கிறது, கொஞ்சம் சந்தோஷப்பட்டு பேசுறது, திடீர் அறிமுகங்கள். சார் உங்களை இங்கே பார்த்துருக்கேன்ல, நீங்க அவரோட ரிலேட்டிவ் தானே, நீங்க அவருடைய சொந்தக்காரர் தானே, கிரீட்டிங்ஸ், மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ் இல்லை, இது கிரீட்டிங்ஸ் அண்ட் வெல்கமிங் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு. அதாங்க வரவேற்புன்னா வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு. நான் வேற சிவப்பு சட்டை போட்டிருக்கேன்னா அப்புறம் சிவப்பு சட்டை போட்ட பஞ்சாங்கமா இருக்கணும்ல. அப்ப வரவேற்புனா வரவேற்பு, மீட்டிங்ஸ், கிரீட்டிங்ஸ், welcome, உங்களை 4 பேர் புகழ்ந்து பேசுறத காதால கேட்க வேண்டிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். ஞாபக மறதிங்கிறது இருக்கும். கை மறதியா ஏதாவது பொருளை மறந்து வச்சுடுவீங்க, ஃபோனை மறந்து வச்சுடுவீங்க, அப்புறம் போய் எடுத்துட்டு வந்துடுவீங்க. அங்கதான் சார் யாரோ காப்பாத்திட்டாங்க சார், கூப்பிட்டு சொல்லிட்டாங்க சார், சில்லறை வாங்க மறந்துட்டேன், கரெக்டா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக ஒரு பெரிய மனிதருடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், கை கொடுக்கும் கை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிச்சயமா மீனராசி நேயர்களுக்காக வந்து குரு உபதேசம் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். குருவினுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். இஎம்ஐ கிளியர் ஆகும். பொருளாதார ஆதாயங்கள் ஒரு தடைக்கு பிறகு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.